Hi folks, welcome back. This is K K S Content. இன்னைக்கு பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன பார்க்க போகிறோம்? பாக்யா வந்து அடுத்த லெவல் ஆஃப் ஸ்டேஜை பர்த்டேயாக கொண்டாடுறாங்க. அப்படி இல்லைன்னா இப்படி சொல்லிக்கலாம், பர்த்டேயை அடுத்த லெவலில் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஆசைப்பட்டு அவங்களுடைய பர்த்டேயை பெருசாக கிராண்டாக செலவு பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் அது அப்படி ஒன்றும் பெருசாக இல்லை. சின்னதாக ஒரு பத்து பேரை இன்வைட் பண்ணி நான் வந்து இப்படி, நான் அப்படி, நான் அப்பாட்டாக்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக தான் இதை செஞ்சுருக்காங்க. சும்மா இல்லாமல் நம்ம செழியன் வந்து, அம்மா நீங்கள் இப்படி பர்த்டே செலிப்ரேட் பண்ணக்கூடாது, இன்னும் லெவல் ஜாஸ்தியாக ஒரு மைக்கை பிடிச்சி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்ல, அந்த அம்மா அந்த மைக்கை வாங்கி ஆற்று ஆற்று ஆற்றுன்னு ஆற்ற, இதை கேட்ட ஈஸ்வரி செம்ம காண்டாகி இதாண்டா செக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்தா பாக்யா மைக்கை கொடு அப்படின்ட்டு வாங்கி என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதுதான் வந்து நம்ம டைட்டில் கார்ட்லேயும் போட்டிருக்கேன். பாக்யாவும் கோபிநாத்தும் சேர்ந்து வாழ ஆசைப்படுறாங்கன்னு போய் சொல்லிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து ஆசைப்படுறேன்னு சொல்லலை. அம்மாக்காக கோபிநாத் சரின்னு சொல்ல, அத்தைக்காக மரியாதைக்கு என்னால் முடியாதுன்னு சொல்ல வந்த பாக்யலட்சுமியை ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழ்கிறாங்க, வாழணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்கன்னு சொல்ல, இதை ஊர் முழுக்க சொல்ல, அதை பெரிய கிளாப்ஸ் கொடுக்க, ராதிகா ஒரு லெவலாக லுக்கு விட, என்ன பயங்கரமாக இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாப்ஸ் ஜா சூப்பராக என்ஜாய் பண்ணுவீங்க. பட் இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா, பாக்யலட்சுமி பயங்கர மெச்சூர்டா, அத்தை அந்த மைக்கை கொடுங்க அப்படின்னு வாங்க. அத்தை வந்து ஆசைப்படுறதெல்லாம் நியாயம்தான், ஆனால் அந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிடுறாங்க. அப்படியே காற்று போன பலூன் மாதிரி ஈஸ்வர் வாயின் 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 போயிட்டு இடத்துல உட்காந்தாச்சு. எனக்கே மூச்சு வாங்குதுங்க. அப்போ பாக்யாக்கு எப்படி மூச்சு வாங்கும் டென்ஷனில். சரி ஓகே, அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் கேட்கலாம், இவர் கோபி என்ன பண்ணாருன்ட்டு. கோபி ஒன்றுமே பண்ணலை, வாயவும் திறக்கல. அவங்க அம்மா கோவத்தில் வெளியே போனோன்னு அவரும் பின்னாடியே போயிட்டார். ஸோ இதுக்கிடையில் கோபி வந்து ராதிகாவை மீட் பண்ணி, என்ன ராதிகா எப்படி இருக்க, how are you, how is my you, இப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது அது பார்த்தாலும் வந்து ஈஸ்வரிக்கு பற்றிக்கிட்டு வருது. ஏற்கனவே அந்த அம்மா வந்து வேணான்னு சொல்லிட்டு போயிடுச்சு. திரும்ப வந்துக்கிட்டு எங்கேயாவது வந்து ஜாயிண்ட் அடித்து இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துருவாங்களோன்னு பயந்து போய் கட கட கடன்னு எந்திரிச்சு அந்த ஈஸ்வரி அம்மா போய் நிற்க, அங்கிட்டு இருந்து இனியா வர, இனியா வந்து ஆட்டத்தை கலைக்க அப்படின்னோடனே அப்பாடா ராதிகா கிட்ட இருந்து நம்ம கோபியை காப்பாற்றியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கேருந்து மூவ் பண்ணி போயிடுறாங்க. ஸோ இன்னமும் அந்த ஈஸ்வரி கேரக்டர் வந்து நல்லா ஒரு பிளேயிங் கேம் ஆஃப் கார்ட்ஸ் மாதிரி விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. அங்கங்கே போய் ஜோக்கராக நின்று ஆட்டத்தை கலைச்சி விட்டுட்டு இருக்காங்க. யூஸ்வலாக ஜோக்கர் வந்து ஆட்டத்தை சேர்த்து தான் விடும். ஓகே, ஸோ இப்படி போயிட்டுருக்க சூழ்நிலையில் இன்றைக்கி எபிசோடை முடிச்சிட்டாங்க இங்கே. ஆமாம், நான் கூட நிறையா சொல்லுவேன்னு நினச்சிங்க, ஆனால் ஒன்றும் பெருசாக இல்லை, அதனால் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ மக்களே, இந்த எபிசோட் நான் சொன்ன கதைகள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் and keep visiting my channel. Thank you so much மக்களே.